எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 20 சென்ட்டுங்க. எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 1 ஏக்கரா 20 சென்ட்டுங்க. 1 ஏக்கரா 20 சென்ட். இது எங்கே இருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து சூலக்கல்லுங்க. சூலக்கல்லுக்கு அடுத்தது ஆதியூர் சென்னியூர் தாண்டி வந்தீங்கன்னா கானல்புதூர் அப்படிங்கிற ஊரில் இருக்குதுங்க. கட் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி வந்து சொல்லும் விலை 1 ஏக்கரா 20 சென்ட்டும் சேர்த்தி 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகாசிபிள் ஆகும், பேசினா கம்மியாகுங்க. கட் ரோடு ஃபேஸில் இருக்குதுங்க. ஸ்கொயரான பிட்டாக வந்துடும். இதுதானுங்க பூமி. தென்னை மரம் ஒரு 10 25 30 மரம் வருங்க. கட் ரோடு ஃபேஸுங்க. கட் ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே பூமிக்கு இறங்கிக்கலாம். சொல்லும் விலை 65 லட்ச ரூபா, 1.20 சேர்த்து சொல்லிக்கிறாங்க. கம்மியாகும். ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். பூமி அருமையான பூமிங்க. பியூர் செம்மண் காடு. செம்மண் காடுங்க. செம்மண் நல்ல பூமிங்க. இது வெறுங்காடு தானுங்க. கிணறு, சர்வீஸு, போரு எதுவும் கிடையாதுங்க. பாருங்கள், அந்த பைக் போகிறதுலேருந்து ரோடு ஃபேஸ் கிடைக்குங்க. ரோடு ஃபேஸ் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு 200 அடி கிடைக்குங்க. இந்த கல்லும் போட்டாங்க. அளந்து அளந்து பாருங்க, கல் போட்டிருக்குறாங்க நீட்டாக. நீங்கள் வாங்கினாலும் அளந்து அளந்து கொடுத்துருவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு வேணுமோ கான்டாக்ட் பண்ணுங்கள். 1 ஏக்கரா 20 சென்ட். 1 ஏக்கரா 20 சென்ட் சேர்த்து 65 லட்சம். அதுலேருந்து கம்மி பண்ணி பேசலாம். நம்ம சேனலை மொத மொதல்னு பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.